Friends, welcome to STM VLOGS. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, உளுந்தை வச்சு ஒரு கஞ்சி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இடுப்பெலும்பு வலுப்பெறவும் கர்ப்பப்பை வலுப்பெறவும், நம்ம பெரியவங்களுக்கு முட்டு வலி முதுகு வலி எதுவுமே வராது, இடுப்பு வலி. இந்த மெத்தடில் நீங்கள் இந்த கஞ்சி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா வாரத்துக்கு 2 டைமோ அல்லது ஒரு டைமோ செஞ்சு சாப்பிட்டா நம்ம டாக்டர்கிட்ட நம்ம வந்து காசு கொடுத்து பார்க்கவே வேணாம். அவ்வளோ ஒரு இரும்பு சத்தும் இதில் இருக்குது, கால்சியமும் அதிகமாக இருக்குது. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். நான் ஒரு 150 கிராம் அளவு உளுந்து எடுத்துக்கிட்டேன். வெள்ளை உளுந்து தான், முழு உளுந்து எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்குவோம். நல்லா வாஷ் பண்ணியாச்சு. இதை ஒரு 1 ஹவர் ஊற போட்டுக்கோங்க. நம்ம பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வடைக்கு ஊற போகிற மாதிரி உடஞ்சிச்சின்னா அந்த உளுந்து வந்து உடையணும். அதே கரெக்டான வந்து பக்குவம். நான் மிக்சியில் தான் இதை வந்து அடித்தேன். ஏன்னா 150 கிராம்ங்கிறனால நம்ம மிக்சி ஜாரில் இதை நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிக்கணும். இதை நல்லா நம்ம அரைச்சி எடுத்துக்குவோம். இப்படி நம்ம கையில் தொட்டு பார்த்தா அது வந்து 2 ஆயிரும். அதுதான் கரெக்டான ஊறின பதம் கரெக்டாக இருக்கும். இதை நம்ம வந்து இப்போ தண்ணி ஊற்றி நம்ம நல்லா நைஸாக அரைக்கணும். அப்போ தான் கரெக்டாக வரும். கொர கொரன்னு அரைக்கக்கூடாது. இது வந்து நல்லா நைஸாக இருக்கணும். நம்ம இட்லி மாவுக்கு எப்படி அரைப்போம் அந்த அளவுக்கு வந்து இந்த உளுந்த மாவை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அடுப்பில் வந்து ஒரு பாத்திரம் வச்சுக்குவோம். இதை வந்து இந்த கஞ்சி செய்கிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு நான் வந்து நெய் ஊற்றிக்கிட்டேன். நல்லா இது வந்து நம்ம நல்லா கெட்டிய நெய்யாக இருக்கிறனால ஒரு ஸ்பூன் இருக்குது. நம்ம தண்ணியாக கொஞ்சம் நெய் இதாக இருந்துச்சுன்னா 2 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. இது நல்லெண்ணையும் செய்யலாம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் தான் ஊற்றிக்கிட்டேன். ஒரு 5-6 ஸ்பூன் அளவு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. பட்டை கிராம்பும் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் வேணாலும் சேர்த்துக்கலாம், அது நம்ம விருப்பம்தான். ஒரு 4-5 பட்டை துண்டு 4-5 கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது வெடித்தோன்னே சின்ன வெங்காயம் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும் நமக்கு. இந்த கஞ்சிக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கும் நமக்கு. இதையும் நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கணும். இதையும் வதக்கியாச்சு. இப்போ பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்க உளுந்த மாவு பாருங்கள் எவ்வளோ நைஸாக இருக்குன்னு. இப்போ இதை வந்து நம்ம சேர்த்துக்குவோம். இது வந்து நம்ம கைவிடாமல் நம்ம இதை கிண்டணும். நம்ம தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றிக்குவோம். நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து டம்ளரில் ஊற்றி சாப்பிட்ணுமோ அல்லது வந்து ஸ்பூனில் எடுத்து சாப்பிட்ணுமோ நம்ம சாய்ஸ் தான் அது. அதனால் நீங்கள் எவ்வளோ கெட்டியாகவும் செய்யலாம், இது ரொம்ப தண்ணியாகவும் செய்யலாம், அது நம்ம விருப்பம்தான். இதே மாதிரி நம்ம கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து ஒரு மாதிரி கட்டி பிடிச்சி போயிடும்.
நம்ம தேங்காய் பாலும் இதில் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்ல டேஸ்ட்டு கிடைக்கும் நமக்கு. இதை வந்து கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருங்க. இது ரொம்ப பெரிய பொண்ணு பூப்படைந்த பெண்களுக்கு வந்து ரொம்ப நல்லது. இதை வந்து நம்ம செஞ்சு கொடுத்தோம்னா அவங்களுக்கு அவ்வளோ ஒரு சத்து கிடைக்கும் பசங்களுக்கு. நம்ம உளுந்தங்களி சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா நல்லா சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம இதோட சேர்த்து நம்ம அதை பாதி பக்குவம் வெந்துருச்சு. இப்போ வந்து ஒரு 4 ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. நல்லதையும் நம்ம நல்லா தண்ணி விட்டு நம்ம இதை கரைச்சிக்குவோம். இல்லைன்னா நம்ம உளுந்து ஊற போடும்போதே கொஞ்சம் அரிசி, புழுங்கரிசியோ பச்சரிசியோ சேர்த்துக்கலாம். நான் வந்து ஊற போடாமல் நான் பச்சரிசி மாவு இருக்கவும் சரி அதே நம்ம போட்டுக்கலான்னா அதையும் போட்டுக்கிட்டே ஒரு 4 ஸ்பூன் அளவு அதையும் சேர்த்தாச்சு. பச்சரிசி மாவும் சேர்த்தாச்சு. நல்லா இதை கிண்டி விட்டுக்கிட்டே இருப்போம். இப்போ தேவைக்கேற்ப வெல்லமோ அல்லது பனங்கற்கண்டோ அல்லது ஜீனியோ எது உங்கள்கிட்ட இருக்கோ அதை சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஜீனி தான் போட்டேன். நம்மளுக்கு இனிப்பு வேணுங்கிற அளவு நீங்கள் அதை சேர்த்துக்கோங்க. தேவைக்கேற்ப ஜீனியும் சேர்த்தாச்சு. கொஞ்சம் வந்து நம்ம சால்ட்டு சேர்த்துக்கோங்க. அந்த இனிப்பை தூக்கி கொடுக்கு நமக்கு நல்ல ஒரு இனிப்பு தித்திப்பை கிடைக்கும். அதையும் சேர்த்தாச்சு. இப்போ நான் தேங்காய் பால் ஊற்றாதனால ஒரு 200 ml வந்து பால் தான் ஊற்றுனேன். இதை நல்லா நம்ம கைவிடாமல் கிண்டி கொண்டே இருக்கணும், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா வந்து நம்மளுக்கு வந்து கட்டி பிடிச்சி போயிடும். இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர் இந்த சாப்பாடு சாப்பிட்லாம். ஒரு 150 உளுந்து போட்டோம்னா 6 பேர் 7 பேர் காலை டிஃபன்னா சாப்பிட்லாம். ஒரு 200 ml பால் தான் நான் ஊற்றிக்கிட்டேன். பச்சை பாலே ஊற்றிக்கலாம், நம்ம காய வைக்கணும்னு தேவையில்லை. இதையும் ஊற்றி நம்ம நல்லா கிண்டி விட்டுக்குவோம். பாருங்கள், இதையும் ஊற்றி நம்ம கைவிடாமல் கிண்டணும். அதுதான் நம்மளுக்கு ஒரு இது. கொஞ்சம் அகலமான பாத்திரம் வச்சு கிண்டிக்கோங்க. நல்ல ஒரு டேஸ்ட்டாகவே கிடைக்கும். நல்ல ஒரு மணமாகவும் நல்லா இந்த கஞ்சி நல்லா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு ருசியாகவும் டேஸ்ட்டாகவும் நமக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா அடிக்கடி செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இது மாதிரி நம்மளும் சாப்பிட்டாலும் நம்மளுக்கு இந்த இடுப்பு வலி, முதுகு வலி இதெல்லாம் வரவே வராது. எலும்புக்கும் நல்ல பலம் கிடைக்கும். இரும்பு சத்தும் இருக்குது, நம்மளுக்கு கால்சியமும் அதிகமாக இருக்குது இதில். பாருங்கள், செஞ்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் STM VLOGS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட்லேயும் தெரிவிங்க, எங்களுக்கும் கொஞ்சம் ஊக்கப்படுத்துகிற மாதிரி இருக்கும் எப்படி இருந்தது இந்த வீடியோன்னு.
பாருங்கள், காலை டிஃபனே இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். பசங்க களி சாப்பிடாத பசங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான சுவையான உளுந்தங்கஞ்சி ரெடி ஆயிருச்சு. Thanks for வாட்சிங். Bye bye friends.